November இரண்டு அனைத்து ஆன்மாக்களின் நினைவு நாள். இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிப்பதையும் அவர்களின் பாவம் மன்னிக்கப்படுவதற்கு பலி செலுத்துவதையும் திருச்சபை தொடக்க காலம் முதலே கடைபிடித்து வருகின்றது. இறந்தவர்களுக்காக நாம் ஜெபிக்கின்ற போது அவர்களின் ஆன்மா இறைவனில் நித்திய இளைப்பாறுதல் அடைகிறது என்பதையும், இறந்தவர்கள் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசுகிறார்கள் என்பதையும் இரண்டாம் வத்திக்கான் பொது சங்கம் உறுதி செய்கிறது. விண்ணகத்தில் இருப்போர் கிறிஸ்துவோடு நெருங்கி ஒன்றித்திருப்பதால் திருச்சபை முழுவதையும் அவர்கள் தூய்மை நிலையில் உறுதியாக வலுப்படுத்துகின்றனர் எனவும், மக்கள் கடவுளுக்கு செலுத்துகின்ற திருவழிபாடுகளை அவர்கள் மேன்மையுறச் செய்கின்றனர் எனவும் திருச்சபை பதிவு செய்கின்றது. கிபி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு க்ளூனியில் வாழ்ந்த புனித ஒடில்லோ அவர்கள் நவம்பர் இரண்டாம் தினத்தை இறந்து போன விசுவாசிகளுக்கு ஒப்புக் கொடுத்து அவர்களுக்காக திருப்பலி நிறைவேற்ற இம்முறை பரவலாக்கப்பட்டது. கிபி பத்தாம் நூற்றாண்டுகளில் ஐரோப்பிய நாடுகளிலிருந்த துறவு மடங்களில் அனுப்பி வைக்கப்பட்ட அனைத்து ஆத்துமாக்களின் நினைவு தினம் கிபி பதினான்காம் நூற்றாண்டு முதல் அகில உலக கத்தோலிக்க திருச்சபை முழுவதும் கொண்டாடப்படுகின்றது. முதலாம் உலகப் போரில் மக்கள் அதிக அளவில் இறந்து போனதினைக் கண்ட அன்றைய திருத்தந்தை பதினைந்தாம் ஆசீர்வாதப்பர் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இப்போரில் மரணமடைந்த மக்களுக்காகவும் போர் வீரர்களுக்காகவும் திருப்பலி ஒப்புக் கொடுக்கும்படி குருக்களை அறிவுறுத்த குருக்கள் திருப்பலி நிறைவேற்றி உருக்கமோடு ஜெபித்தார்கள். நவம்பர் இரண்டாம் தினமாகிய இன்று ஒவ்வொரு குருவும் இறந்த ஆன்மாக்களுக்காகவும் மக்களின் கருத்துக்களுக்காகவும் திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் மூன்று திருப்பலிகளை நிறைவேற்றி ஒப்புக் கொடுக்கிறார்கள்.
நம் திருச்சபை இறந்து போன ஆன்மாக்களுக்காக இன்று மட்டுமல்ல, இந்த நவம்பர் மாதம் முழுவதும் ஜெபிப்பதற்கு நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அனைத்து ஆன்மாக்கள் நினைவு தினத்தை கொண்டாடுகின்ற நாம் நமது குடும்பத்தில் இறந்த ஆன்மாக்களுக்காகவும் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காகவும் ஆண்டவர் இயேசுவிடம் உருக்கமோடு ஜெபிப்போம்.